வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Kerala lottery பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்கு வந்து என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு இது என்னுடைய கணிப்பு என்னுடைய கணிப்பு என்னுடைய கணிப்பாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நாள் இந்த ரெண்டு டிஜிட்டை பிசியாக வச்சாங்க. நேற்று இந்த இடத்துல பிசி வச்சாங்க. இன்றைக்கி இந்த இடத்துல பிசி இருக்காது. அப்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு நாள் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்படி ரிவர்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. மூணு மூணு டிஜிட்டுமே வச்சுருந்தாங்க. இப்போ ஆக்சுவலாக ஜீரோ ஃபோர் ஒன் ஏபிசி அப்படி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஒன்று இந்த இடத்துல ரெண்டு ஆறு அஞ்சு அப்படின்னு ஏபிசி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்ம கணிப்புகளை வந்து எப்படி எடுக்கிறோம்னா, அதாவது இவங்கக்கிட்ட நாலு போர்டில் ஒரு போர்டு இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கணிப்பு. அப்படிங்கும்போது ஒன்று ஒன்று இருக்கலாம், இல்லாட்டி நாலு இருக்கணும். ஏபியில் வந்து ஒன்று வந்து டபுள் ஒன்று, இல்லை ஏல வந்து ஒன்று அல்லது நாலு, பியில் வந்து ஒன்று அல்லது நாலு. சரிங்களா? அடுத்து இவங்க கொடுக்குற ரிசல்ட்டை வந்து கண்ணி க கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். நேற்று வந்து இவங்க ரெண்டு இடத்துல சேம் கொடுத்துருந்தாங்க. அதாவது சைடில் இந்த கார்னர் ரைட் சைடு கார்னரில் வந்து கொடுத்துருந்தாங்க, சேம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரிசல்ட் வந்து லெஃப்ட் சைடு கார்னரில் சேமாக வந்துச்சு. அப்போ இவங்க இன்றைக்கி ரெண்டு இடத்துல ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டும் கடைசியும் ஒன்றாவதும் நாலாவதும் கொடுக்குறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா ரிசல்ட் வந்து சென்டரில் சென்டரில் சேமாக இருக்கும். அதாவது ரெண்டு ரெண்டு ஆறை வந்து விரித்து வச்சுருக்காங்க. ஆனால் ரிசல்ட் வந்து சேர்ந்துருக்கணும், நடு சென்டரில் சேர்ந்துருக்கணும். அதுதான் கணிப்பு. இப்போ அங்கே போயிடலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம எடுக்க போகிற நம்பர் இந்த இடத்துல தான் இருக்க போகுது. அதாவது நாலு ஒன்று ஒன்று வந்து டபுள் ஒன் நாலு வரணும், அப்படி இல்லைன்னா டபுள் ஃபோர் ஒன்று வரணும். சரிங்களா? டபுள் ஃபோர் ஒன்று வந்துச்சுன்னா இந்த ஃபோர் வந்து இது இங்கே இறங்குது, ரெண்டு நாலு இங்கே இறங்குது. சரிங்களா? டபுள் ஃபோர் ஒன்று வருது. ஒன்று இந்த இடத்துல அஞ்சு ப்ளஸ் ரெண்டு செவன் இருக்க வாய்ப்பு இருக்குது. செவன் டபுள் ஃபோர் ஒன்று இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாலும் டைரெக்டாக வந்து நாலு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோரு இறங்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று டைரெக்டாக இறங்க வாய்ப்பு இருக்குது. ஏழு செவன் டபுள் ஃபோர் ஒன்று இறங்க வாய்ப்பு இருக்குது. செவன் வந்து டைரெக்டாக இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபோர் வந்து டைரெக்டு ஃபோரு, இந்த இடத்துல ஒன்று மட்டும் இறங்கணும். நம்மளுடைய கணிப்பு என்பது செவன் டபுள் ஃபோர் ஒன்று வருது. உங்களுடைய கணிப்பு என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கணிச்சு நீங்கள் உங்கள் ரிசல்ட்டை நீங்களே வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்மளுடைய நமக்கு கணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்கும். நன்றி. இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.